கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது இஸ்ரவேலிலே சுக்கோத் என்னும் கூடார பண்டிகை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. அந்த சுக்கோத் பண்டிகையின் போது யூதர்கள் 7 நாட்கள் தாங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்குள் செல்வதற்கு முன் வனாந்தரத்தில் 40 வருடங்கள் நடத்தி செல்லப்பட்டதை நினைவு கூர்ந்து வெளியே கூடாரங்களில் குடியிருப்பார்கள். அந்த பண்டிகையின் கடைசி நாளில் யூதர்கள் சீலோவாம் குளத்தில் இறங்கி அங்கிருந்து தண்ணீரை மொண்டு கொண்டு வந்து தேவாலயத்திற்கு கொண்டு வருவார்கள். அங்கு அந்த தண்ணீரை ஊற்றி ஏசாயா 12ஆம் அதிகாரத்தை பாட்டாக பாடுவார்கள். நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று பாடுவார்கள். அவர்கள் இரட்சிப்பின் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்தான் மேசியா என்று அறியாமலேயே பாடிக்கொண்டுதான் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது ஒரு நாள் இந்த கூடார பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். அந்த நேரத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். மேசியாவாகிய கிறிஸ்து முக்கியமான இடத்தில் நின்று கொண்டு சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று கூறின போது அங்கிருந்த யூதர்கள் மனதில் என்னவெல்லாம் ஓடியிருக்கும், யார் இவர் என்று நினைத்து மாத்திரமல்ல, அவர்கள் அவர் தீர்க்கதரிசி என்றும் சிலர் கிறிஸ்து என்றும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அவரை நினைத்ததுண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோவான் 7ஆம் அதிகாரம் 43வது வசனம், இவ்விதமாக அவரை குறித்து ஜனங்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். ஆனாலும் கடைசி வரை அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்களுக்குள்ள தாகம் இல்லை. இயேசு கிறிஸ்து இன்றும் அந்த அழைப்பை விடுக்கிறார். என்னிடத்தில் விசுவாசமாயிருந்தால் அவருடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று அறைகூவல் விடுக்கிறார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனையும் உண்டு. ஒருவன் தாகமா இருந்தால் மாத்திரமே அவரிடத்துல வந்து பானம் பண்ண முடியும். இன்று உலகில் மனிதர்கள் எதனெதன் பேரிலோ தாகமா இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிறிஸ்துவின் மேல் தாகம் கிடையாது. ஒரு மனிதன் கிறிஸ்துவின் மேல் தாகமா இருந்தால் அவரிடம் வரும்போது அந்த தாகம் தீர்க்கப்படும். ஆனால் இந்நாட்களில் தாகம் தீர்ப்பது பெரிய காரியம் இல்லை. ஆனால் மனிதனுக்குள் அந்த தாகத்தை கொண்டு வருவதே பெரிய காரியமாக இருக்கிறது. மனிதன் தேவனை தவிர வேற எல்லாவற்றின் மேலும் தாகம் கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறான். அவன் தேடுகிற காரியத்தை பெற்றுக்கொண்டாலும் அவனுக்கு திரும்ப திரும்ப அதன் மேல் தாகம் உண்டாகும். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கும் ஒரு காலம் தாகம் உண்டாகாது.
நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். யோவான் 4:14 சொல்லுகிறது. நமது தாகத்தை தீர்க்கிற ஜீவ நீரூற்று இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் ஒருபோதும் சிறிய நீரோடே நமக்கு வாக்களிக்கவில்லை. அவர் நமக்கு நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றை வாக்களித்திருக்கிறார். அவரிடமிருந்து நமக்கு தேவையான சந்தோஷத்தை, உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை, அவருடைய தூய்மையான அன்பை மொண்டு கொள்வோமா? நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள உள்ள ஒரு நிபந்தனை, நாம் அவரிடம் சென்று மொண்டு கொள்ள வேண்டும். ஒருவரும் கிணற்றுக்குள் செல்லாமல் கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுக்க முடியாது. அப்படியே நாமும் வற்றாத தண்ணீரை ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவிடம் சென்று தாகத்தோடு நமக்கு வேண்டியதை மொண்டெடுத்துக் கொள்வோமா? அவரே நமது தாகத்தை தீர்ப்பார். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தி வரும் நல்ல தகப்பனே, ஜீவநீரூற்றாகிய கிறிஸ்துவை பற்றி கொண்டு நாங்கள் கனி கொடுக்கத்தக்கதாக இரட்சிப்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவிலிருந்து நாங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மற்றும் எங்கள் தேவைகளையும் மொண்டு கொண்டு உமக்கு சாட்சியாக வாழ கிருபை செய்வீராக. அவர்களிடத்தில் விசுவாசம் உள்ளவன் எவனோ அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொன்னீரே. எங்கள் உள்ளத்திலிருந்து பாயும் ஜீவ தண்ணீர் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கவும் அதிலிருந்து அநேகர் பருகி உமக்கு சாட்சியாக விளங்கவும் கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.